ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு சில வேலைகளை தாமதிக்காமல் செஞ்சு முடிக்கணும் அப்படின்னு நம்ம வீட்டில் பெரியவங்க கூட சொல்லுவாங்க. எந்த மாதிரியான வேலைகளை தாமதிக்காமல் விரைவாக செஞ்சு முடிக்கணும், இது போல் செஞ்சு முடித்தா வாழ்க்கையில் முன்னேற்றம், செல்வ செழிப்பு பெருகும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். குறிப்பிட்ட இந்த வேலைகளை தாமதிக்காமல் உடனுக்குடன் செய்கிற பெண்கள் இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அப்போ எந்த மாதிரியான வேலைகளை செஞ்சால் வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். பொதுவாகவே பெண்கள் திருமணத்துக்கு முன்னாடி அவங்களுடைய பொறுப்பில் எவ்வளோ கவனம் செலுத்துகிறாங்களோ அதை விட திருமணத்துக்கு அப்புறமா மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்துலேயும் தாய் அப்படிங்கிற ஸ்தானத்துலேயும் இன்னும் அவங்களுடைய பொறுப்புகள் அதிகமாகும். ஏன்னா ஒரு குடும்பத்தில் முன்னேற்றமே அந்த வீட்டு தலைவியின் கையில் தான் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது ஒரு வீட்டில் அந்த குடும்ப தலைவி சில வேலைகளை செய்கிறதுல சோம்பேறித்தனப்படாமல் தாமதிக்காமல் செஞ்சு முடிச்சிடணும். இது போல் செஞ்சு முடித்தா அவளுடைய வாழ்க்கையில் அவளுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து மட்டும் கிடையாது, அவங்களுடைய குடும்பத்தரமும் உயர்ந்துடும். அவள் இருக்கும் அந்த வீடு நிச்சயம் சுபிட்சமாக சந்தோஷமாக மாறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஒரு பெண் தாமதிக்காமல் செய்ய வேண்டிய வேலைகளை என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீட்டில் ஆண்கள் காலையில் எப்போ எழுந்திருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கிடையாது. ஆனால் அந்த வீட்டு பெண்கள் எப்போவுமே காலையில் சீக்கிரம் எழுந்துக்கிறது நல்லது. ஆனால் முழிப்பு வந்தால் கூட சில நேரங்களில் எழுந்துக்க மனசு வராது. இன்றைக்கி லீவு தானே, கொஞ்ச நேரம் தூங்கலாம், அப்புறமா எழுந்து வேலை செய்யலாம், அந்த மாதிரி இருந்துருவோம். இது போல் இருந்தால் லேட்டாக எழுந்துக்கும் பொழுது அவங்களுடைய வேலைகளையும் தாமதமாக தான் முடியும். பொதுவாகவே பெண்கள் சூரிய உதயத்துக்கு முன்னாடி கண்டிப்பாக எழுந்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஏன்னா எழுந்துக்கிறதுக்கு தாமதமாயிடுச்சுன்னா அன்னைக்கு செய்யக்கூடிய வேலைகள் எல்லாமே லேட்டாக தான் முடியும். இதனால் தேவையில்லாத கோபம், தேவையில்லாத டென்ஷன் இதெல்லாம் ஏற்படும். இந்த தாமதத்தினால அன்றைய நாள் முழுவதுமே வீணாகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சமையல் எப்போவுமே சமையல் வந்து சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடணும். மற்றவங்க பசியோடு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு வரவே கூடாது. ரெண்டாவது, சமையல் வந்து சமையல் அறையில் சமைக்கிறது என்றைக்குமே தாமதப்படுத்தக்கூடாது. நம்மளுடைய வீட்டில் இருக்கிறவங்க பசியோடு இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட வீட்டுக்கு வர்ற உறவினர்களை உபசரிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது எந்த நேரத்தில் யார் வீட்டுக்கு வந்தாலும் அவங்கள உடனடியாக விருந்தோம்பலுக்கு நம்ம வந்து அழைக்கணும். வாங்க சாப்பிடுங்க அப்படி சொல்லணும். சாப்பிட்றீங்களா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. இந்த உபசாரம் எப்போவுமே நடக்கணும். வீட்டில் சமையல் அறையில் சமையல் காலை வேலையில் முடிஞ்சால் மட்டும்தான் இந்த மாதிரி வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியும். அதனால் சமையலை வந்து எப்போவுமே தள்ளி போடாதீங்க. மேக்ஸிமம் வந்து எவ்வளோ சீக்கிரம் சமைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் சமையலை வந்து முடிச்சிடணும். வீட்டில் இருக்கிறவங்களையும் வீட்டுக்கு வர்றவங்களையும் எப்படி நம்ம வந்து அன்போடு கவனிச்சுக்கிறோம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியமோ அந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற இறைவனையும் வீட்டில் இருக்கிற பெண் பட்டினி போடக்கூடாது. நம்ம வீட்டு பூஜை அறையில் காலை வேளையில் குளித்து முடிச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி வைக்கிறோம். 2 கற்கண்டுகளையாவது சேர்த்து நெய்வேத்தியமாக படைக்கணும். அதுக்கப்புறமா 2 கைகளை கூப்பி சாமி கும்பிட்டாலே போதும். எந்த ஒரு வீட்டில் ஒரு பெண் தன்னுடைய கடமையாக நினச்சி தவறாமல் செஞ்சு வராலோ அந்த வீடு நிச்சயமாக வாழ்க்கையில் அவள் வெற்றி அடைகிறது மட்டும் கிடையாது, அந்த வீடும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய பொருளாதாரமும் உயரும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தாமதம் அப்படிங்கிற வார்த்தை பெண்ணின் அகராதியிலே வரக்கூடாது அப்படிங்கிறத நினைவில் வச்சுக்கிட்டு.